சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் பலமுறை எச்சரிக்கை செய்த விஷயத்தை திரும்பவும் உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். உன் கவலைகளுக்கான மூல காரணம் யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகுவதுதான். எதிலும் சற்று இடைவேளை விட்டு பழகினால் என்ற துன்பத்திற்கும் இடமில்லை. என் குழந்தையே, இப்போது அடுத்தவர்கள் உன்னை துன்பப்படுத்தும் அளவு ஆகிவிட்டது. இனியாவது நீ கவனமாக நடந்து கொள். நான் உனக்கு சொன்னது போல் உன்னை கஷ்டப்படுத்தினவர்களை பதிலுக்கு நீயும் அவர்களை கஷ்டப்படுத்தாதே. ஆனால் உன் சுயமரியாதையை சொல்ல மாட்டேன். என் அன்பு குழந்தையே, இத்தனை கஷ்டங்கள் அனைத்தும் கடந்த காலமாக மாறப்போகிறது. இப்பொழுது உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. அதனால்தான் இந்த பதிவை உன் கண்ணில் நான் பட வைத்தேன். வெளிச்சம் மிகுந்த காலத்தில் நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகிறாய். நீ வெற்றி பெற எத்தனை விஷயங்களை விட்டு கொடுத்தாய். நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய சொந்தம், சூழ்நிலை என அனைத்துமே சூறாவளியாய் உன்னை சூழ்ந்த போதும் அதனுடன் நீ போராடி மேலோங்கி நின்றாய். உன் மனதைரியம் எத்தனை வலியது. மற்றவர் பேச்சு உன்னை காயப்படுத்தினாலும் எழுந்து நின்று நீ நிச்சயமாய் வெற்றியின் மறுபெயர் நீதான். உன்னை வளரவிடக் கூடாது என்று தள்ளிவிட்டவர் முன் நீ வேறொன்று நிற்கும் ஆலமரமாய் நிற்கப் போகிறாய். அதற்கான தேடலைத்தான் நான் இந்த கஷ்டத்தை நீ அனுபவிக்க நான் அனுமதித்தேன். எத்தனை எதிர்மறையான சூழ்நிலையிலும் என் குழந்தை நீ எத்தனை தைரியத்தோடு இருந்தாய். என் குழந்தைக்கு இத்தனை கம்பீரம் என்று நான் சந்தோஷமடைந்தேன். ஒன்றை மட்டும் புரிந்து கொள், உன் எதிர்மறை எண்ணம்தான் உனக்கு முதல் எதிரி. மனதளவில் நீ மிகவும் வலிமை இழந்து இருக்கிறாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்றேன். வருத்தப்படாதே, கண்ணீர் விடாதே. என் குழந்தையே, நீ குற்றம் செய்து விட்டாய் என்ன அதே தோல்வி வரும்போது துவண்டு போகாதே. துன்பத்தை நினைத்து வரும் இன்பத்தை இழந்து விடாதே. உனக்கு வாய்ப்பும் காலமும் இருக்கிறது. அவற்றை உன் சாதகமாக மாற்றத்தால் இந்த சின்ன சின்ன கஷ்டம் காலம் என்பதை உணர்ந்து மனம் உற்சாகமாய் புத்துணர்ச்சியோடு செயல்படு. எப்பொழுதும் என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. உன் கவலை கஷ்டம் அனைத்தையும் தூக்கி எறி. நடந்ததை மறந்து இனி நடப்பதை நினைவில் கொள். நீ நலமுடன் வாழ்வதை எடுக்க நினைத்த மனிதர்கள் முன்னிலையில் எதிர்த்து நின்று தைரியமாக என் குழந்தை நீ வாழ வேண்டும். பயந்து ஒளிந்து விடாதே.
எதற்காகவும் பயப்படாதே. உன் சாயப்பா உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். உன் சாயப்பா உன்னோடு இருக்கும் வரை யாராலும் உன்னை வீழ்த்தவோ அசைக்கவோ முடியாது. மகிழ்ச்சியோடு இரு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.